ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கு ஆதரவு தர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல பாகியாசனாதிபதி சந்திர பகவான் இருப்பது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல ராகுவுடன் இணைந்து காணப்படுவது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் அனைத்து விதங்களிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் வந்து பொது நலனுக்காக உழைக்கலாம். உங்களது அலுவலக பணிகளிலும் சரி, உங்களது வியாபாரத்திலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து சேரும். அதனால உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. காலை நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல், நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையலாம். எனவே இன்றைய தினம் யோகமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு தொட்டது துலங்குங்கிறதுனால எந்த விதமான காரியங்களும் நீங்கள் ஈடுபடுவதற்கும் ஒரு பிளானை உருவாக்கி கொண்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் டேவா இன்னைக்கு அமையலாங்க. எனவே இன்றைய தினம் முயற்சி செய்து பாருங்கள். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க காரியங்களில் வெற்றிகளை பெறணும்னா ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கணும். அது இன்னைக்கு தாராளமாக இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு வெற்றியும் உங்களுக்கு அதீதமான உற்சாகத்தை கொண்டு வந்து தருவதாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் நீங்க சந்திக்கணும்னு நினைச்சா போதும், அந்த மாதிரி நபர்களை நீங்க வந்து எதிரில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெறுவீங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி தரலாங்க நண்பர்களே. ஏன்னா நீங்க சந்திக்க விரும்பிய நபர்கள் அட்லீஸ்ட் தொலைபேசியில உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. ஏன்னா தொழிலில் கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்குங்கிறதுனால செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் உற்சாகம் அதிகரிக்குங்க. உங்க பணிகளில் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்க செயல்பட்டு இன்றைய தினம் அனைத்து காரியங்களையும் நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுங்க. இறை வழிபாடுகள் சேர்ந்த பணிகளில் இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க சிந்தனை வளம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. சிந்தனையில நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உதயமாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய யோசனைகள் உதயமாகுங்க. நீங்க செய்யக்கூடிய அதிரடியான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு சில மாற்றங்கள் உண்டாகுங்க. எனவே அதிரடி சரவடியாக இன்றைய தினம் வெடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களோட செயல்பாடுகள் மூலமாக நல்ல மாற்றங்களை பெறுவீங்க. இன்றைய தினம் பேச்சுகள்ல நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா வார்த்தைகளை நிதானம் பொறுமையை கடைபிடிக்கும் போது பல்வேறு சங்கடங்களை நீங்க தவிர்க்க முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார விஷயங்கள்ல இன்னைக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. புதிதாக தங்க நகைகள் அல்லது ஆடைகள் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிந்தனை வளத்தை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க உற்சாகத்தை இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னா உங்க மனதில் வந்து அழகான மதிப்புமிக்க உங்களது நினைவுகளை வந்து பதிவு செய்து வைத்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல உற்சாகத்தை வரவழைப்பதாக அமையலாம். இன்று தினம் சொந்த பந்தங்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல உற்சாகமான சூழ்நிலை அமைத்து தர உங்க உறவினர்களுடைய உதவிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கும். குறிப்பாக நிதி ரீதியாக பயனளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்க சொந்த பந்தங்களிடம் நீங்கள் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்வதில் வந்து தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அருமையாக இருக்குங்க. உங்களையும் உங்க காதலரையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு உறுதி இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில ஏற்படுங்க. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க கூட்டாளிகள் நல்ல ஆதரவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுக்கு உங்க கூட்டாளிகள் கூட நீங்க ஒத்துழைத்து ஒன்றாக அமர்ந்து வேலை பார்ப்பது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அது மூலமாக அந்த உழைப்பு மூலமாக உங்களுக்கு கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பாக மாறும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்து உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி செயல்பட முடியாமல் போகலாங்க. உங்க வாழ்க்கை துணை கூட உங்களால் வந்து அதிகமான பொழுதை கழிக்க முடியாமல் போகலாம். இருந்தாலும் வந்து மாலை நேரத்தை வந்து நீங்க உருவாக்கி கொண்டு உங்க வாழ்க்கை துணைக்காக நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. மாலை நேரம் உங்களது இல்லற வாழ்க்கையுடன் மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதற்குண்டான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கான சுபகாரிய ஏற்பாடுகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைந்திருக்குங்க. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வேற லெவலில் பெருகும். எனவே சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும் நண்பர்களே. மேலும் உங்க காரியங்கள் மூலமாக உற்சாகம் கிடைக்குங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் சில்வர் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா உங்களது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய இந்த புரிதல் இன்னைக்கு அதிகரிக்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணையை சிறப்பாக புரிந்து கொள்வீங்க. அந்த சக்தி இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆன்மீக பணிகள், இறை வழிபாடுகள் இன்னைக்கு ஆர்வம் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமைந்திருக்கிற நண்பர்களே, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு வியாபார விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். புதிதாக தங்க நகைகள் அல்லது விலையுயர்ந்த சில ஆடைகள் கூட உங்களால் இன்னைக்கு வாங்க முடியும். அந்த மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சாதகமான சூழல் இருக்கு. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களது உயர் அதிகாரிகளுடன் நீங்க பேசும்போதும் பழகும் போதும் நீங்க இந்த தினம் நல்ல கெத்தை உருவாக்க முடியுங்க. நல்ல மதிப்பு கூடக்கூடிய ஒரு யோகம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இருக்குங்க. உங்க செயல்பாடுகளில் அதிரடியான சில செயல்பாடுகள் மூலமாக மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இன்றைய தினம். எனவே உங்க செயல்பாடுகளை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் உதயமாக சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.